கும்பராசி நேயர்களே, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி இருக்கு, சதய நட்சத்திரம் கும்பராசி இருக்கு, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, ஓவரால் இன்னும் வரக்கூடிய அஞ்சு மாதம் எல்லாம் இருக்கு. சனி வக்ரகதி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, நிறைய. இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எனக்கு எப்படி இருக்கும், நல்ல ஒரு சில சூழ்நிலைகள்லாம் எனக்கு நல்லா இருக்குமா, படாத பாடு பட்டுட்டேன் சார் கும்பராசிக்காரன் நான் இந்த நட்சத்திர ராசியிலலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்கள் ராசிக்கு செஞ்சுக்கலாம், என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் ராசி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு ஒரு ராசி புரட்டு அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி பிரச்சனைகள் அதிகம், ஒன்றும் சமாளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அவங்க. சதய நட்சத்திரம் கும்பராசி கௌரவத்துக்கும் மானத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி கொஞ்சம் பரவாயில்ல, அரசியலில் கவனமாக இருங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். கும்பராசி நேயர்களே, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி இருக்கு, சதய நட்சத்திரம் கும்பராசி இருக்கு, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, ஓவரால் இன்னும் வரக்கூடிய அஞ்சு மாதம் எல்லாம் இருக்கு. சனி வக்ரகதி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, நிறையா இருக்கு. ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன, அந்த ஜென்ம சனி, இந்த ஜென்ம ராகுலாம் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ இவங்களுக்கு ராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்குறுதி, அதாவது கமிட்மெண்ட்ஸ், அதே போல் ஒத்துழைப்பு, சுதந்திரம் எதிர்பார்க்குறீங்க, ஃப்ரீடமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, முடியல. பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஒற்றுமை, ஒற்றுமையாக இருக்கணும், யூனிட்டி எதிர்பார்க்குறீங்க. அதே போல் கைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இனிமையாக பழகுவதில் சில விஷயங்கள் எல்லாமே, இது எல்லாமே உண்டு. ஆனால் இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எனக்கு எப்படி இருக்கும், நல்ல ஒரு சில சூழ்நிலைகள்லாம் எனக்கு நல்லா இருக்குமா, படாத பாடு பட்டுட்டேன் சார் கும்பராசிக்காரன் நான் இந்த நட்சத்திர ராசியிலலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை, புத்திசாலித்தனம், மனிதநேயம் நிறைந்த ராசி. கும்பராசிக்காரர்கள் தங்களை ஒரு கட்டுப்பா கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்த விரும்பாதவர்கள், தன்னிகரற்ற சிந்தனை, அறிவியல் துல்லியம் கொண்டவர்கள். உங்களை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா முடியாதுங்க, அதெல்லாம் சும்மா உங்களெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் உங்களோட வேலை, உங்களோட சில விஷயங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன் கரெக்டாக இருப்பீங்க. என்ன கொஞ்சம் கோபம் வரும், வேற ஒன்றும் கிடையாது. சில பேர் இழந்துருவீங்க, இழப்புக்கள் நிறையா இருக்கும், வேலை போயிருக்கும், பிரச்சனைகள், ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி பிரச்சனைகள், தலைவலி, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எல்லாமே இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. திருமணம் அப்படின்னு எடுத்தோம்னா உணர்வில் சுதந்திரம் தேர்ப தேடக்கூடியவர், அன்பு உண்டாகினும் அது கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுக்கு மீறி போகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கும். வாழ்க்கை துணை மிக நெருக்கமான நண்பராக இருப்பது முக்கியம். நல்ல ஞாபகம், வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும்? நண்பராக இருக்கணும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நல்ல ஒரு யோகமாக இருக்கணும். பணத்தில் உழைத்தது போல வருமானம் இல்லை என்றாலும், அதாவது நம்ம சம்பாரிச்சது, நம்ம இவ்வளோ உழைக்கிறோம், உழைச்சதுக்கு தகுந்த பணம் சில பேர் வரலை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து வாழ்க்கை மதிப்புள்ளதாக என்றும் என்ற சிந்தனை முக்கியம். திடீர் வருவாயும் திடீர் இழப்புகளும் உண்டு, ரெண்டுமே உங்களுக்கு உண்டு. திடீர் வருமானமும் உண்டு, திடீர் இழப்புகளும் உண்டு, கவனமாக இருக்கணும். அறிவியல், தொழில்நுட்பம், சமூக சேவை, புத்தக வெளியீடு, ஆட்சி இல்லாத அமைப்புகள், புதுமையான துறைகள் உங்களுக்கு ஏற்றவை. நீண்ட காலத்தில் உயர்வான நிலைக்கு வருவீர்கள். நல்ல நிலையாக நல்லா வருவீங்க. வேலையிலெல்லாம் ரொம்ப கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே உண்டு. என்ன கும்பராசி பொறுத்தளவுக்கு பணம் சம்பாரிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு மற்ற ஒரு நாலு பக்கமும் அடிதான், எல்லா பக்கமும் பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த பக்கம் என்ன செய்கிறது, என்ன பண்ணுறது, அந்த திண்டாட்டம்ங்கிறது இருக்குது. மன நிறைவு இல்லை. குடும்பத்தை குடும்பத்தை பார்க்கணும், அங்கே பார்க்கணும், ஓடி ஓடிட்டு தான் இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு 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 த்ரீ வீலர் ஓட்டக்கூடியவர்கள், ஒரு ஃபோர் வீலர் ஓட்டக்கூடிய நண்பர்கள் கூட சரி, ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஓலா ஊபர் இது மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் நிறைய சிரமங்கள். அடுத்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இஎம்ஐ கடன் நிறையா இருக்குது. அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கடந்து ஒரு ஒரு விஷயமும் ஜாதகத்தில் பண்ணிட்டு தான் நீங்களும் இருக்கீங்க. சில விஷயங்கள் சமாளிக்க முடியுது, சில விஷயங்கள் சமாளிக்க முடியல. குடும்பத்தில் நண்பர்களைப் போல் ப பழகும் உறவுகள், ஆனால் உங்கள் சுய உங்களுடைய சில பேர் அந்த மாதிரி பழகுவாங்க, ஆனால் கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்ப உறவுகளை உறவுகளால் சிரமம் உண்டாகும். சில பேருக்கு வந்து சொந்தக்காரங்க வந்தால் சில பேருக்கு தலைவலி, சில பேருக்கு வராமல் இருந்தால் தலைவலி. இது ரெண்டுமே உண்டு, கொஞ்சம் பார்த்துக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை அப்படின்னு பார்த்துக்கும்போது மூட்டு, குடல் சம்பந்தமான இரத்த அழுத்தம், தூக்கம் குறைபாடு போன்றவை ஏற்படலாம். சடங்குகளை தவிர்ப்பதாலும் மன அழுத்தம் அதிகரிக்கும். சில விஷயங்களுக்கு போல, சில விஷயங்களுக்கு வர சொல்லியிருக்காங்க, என்னால் போக முடியலன்னு சொன்னாலும் மன அழுத்தங்கள் வரும். இப்போ திடீர்னு ஒரு டெத்து, உங்களால் போக முடியாமல் இருக்கும், அது ஒரு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமான உறவுகளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உண்டு. படிப்பு, மாணவ மாணவிகளுக்கு படிப்பு அப்படின்னு எடுத்தோம்னா தனிப்பட்ட முயற்சியால் படிக்கும் மாணவர் மாணவிகள் வழிகாட்டி இல்லை என்றாலும் சில வழி தவறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வழி தவறி போகக்கூடாது, கரெக்டான வழியில் போகணும். நல்ல படிப்பு யோகங்கள்லாம் உண்டு. திறமையாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உண்டு. படிப்பு நன்னா இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்கள் ராசிக்கு செஞ்சுக்கலாம், என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கு திருமணங்கள்லாம். மறுமணம் சம்மந்தப்பட்டது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாமா வேண்டாமா ஒரு கேள்விக்குறியாகவே சில பேருக்கு மனசில் போய்கிட்டு இருக்கு. சொத்து தொடர்பான விஷயங்கள், வெள்ளங்கங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் நிறையா போய்கிட்டு இருக்கு. சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள் தடைப்பட்டு இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கெட்ட விஷயங்கள் கொடி கட்டி பறக்குது. சில பேருக்கு பண நஷ்டமும் தொழில் நஷ்டமும் உண்டு. சில பேருக்கு அகால மரணம், சில பேர் இந்த மாதிரிலாம் உண்டு. பேக்கரி தொழில், டீ கடை, சிறு குறு துறை துறைகள், விவசாயம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் சில பேருக்கு அதிக நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு நிம்மதி இருக்காது. நெறிப்பாக்கம் சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது நெறிப்பாக்கம் சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கும்பராசி பொறுத்தளவுக்கு நான் இன்னொரு கோவிலும் சொல்கிறேன். வல்லக்கோட்டை அருகிலே ஒரு இறையூர்னு ஒரு ஊர் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு ஊர். கும்பராசிக்காரங்க அவசியம் அந்த ஊருக்கு போகணும். டைம் கிடச்சதுன்னா போயிட்டு வாங்க. இருள் நீக்கீஸ்வரர் அப்படின்னு பேர். இன்பாம்பிகா சமேத இருள் நீக்கீஸ்வரர், இருளை அகற்றக்கூடியவர். அந்த அந்த சிவாலயத்துக்கு போயிட்டு வாங்க. நட்சத்திர லிங்கத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க. அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி லிங்கம் இருக்குது. புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இருக்குது. சதய நட்சத்திரம் கும்பராசி இருக்குது. அந்த நட்சத்திர லிங்கத்துக்கு உங்கள் கையினாலே பாலபிஷேகம் செய்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இருள் நீக்கீஸ்வரர் பேர். ஐந்து குளங்கள் கொண்ட ஆலயம், சிறப்பான ஒரு கோவில், இறையூர்னு பேர். அகத்திய முனிவரால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம். போயிட்டு வாங்க. எப்பயா டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. நெறிப்பாக்கம் சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இங்கெல்லாம் போக முடியல அப்படின்னு சொன்னால் வருத்தப்படாது. இந்த அஞ்சு மாசத்துல போக முடியலன்னு வருத்தப்படாது. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருந்தால் கூட போய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்களே ஆனால் உங்களுக்கு மேலே மேலே அடுத்தடுத்து சில விஷயங்கள் சிறப்பாக அமையக்கூடியதாக ஜாதகத்தில் இருக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா ஆதி கும்பேஸ்வரர் கோவில் சொல்லுவாங்க, அங்கே கூட நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். சிந்தனையும் சுதந்திரமும் உள்ள அச்சாணி நீங்கள். ஆன்மீகத்தை அனைத்து வாழ்க்கையை நிலைப்படுத்துங்கள். வாழ்க்கையை எப்படி நிலையாக கொண்டு போகணும், வாழ்க்கையை எப்படி சில விஷயங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு பாருங்கள். காதலர்களுக்கெல்லாம் நிறையா பிரச்சனைகள், பிரிவினைகள்லாம் உண்டு. காதலர்களுக்கு சில பேர்லாம் கைகூடாமல் சில விஷயங்கள் எல்லாம் கூட மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய பழக்கங்களால் அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தீய பழக்கங்களால் அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஐந்தாம் இடத்துல தான் குரு இருக்கார். ஸோ ஆறாம் இடத்துக்கு இனிமேல் தான் அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சி தான். இருந்தாலுமே சகோதரன் சகோதரிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனை, சண்டை இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேர் பேச மாட்டாங்க. சில பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே நமக்கு தனியாக ஒரு மூளை வேணும். இந்த மூளை பத்தாது, இன்னொரு மூளை வேணும். என்ன கும்பராசி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு ஒரு ராசி புரட்டு அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி பிரச்சனைகள் அதிகம், ஒன்றும் சமாளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அவங்க. சதய நட்சத்திரம் கும்பராசி கௌரவத்துக்கும் மானத்துக்கும் கட்டுப்பட்டவர்கள். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி கொஞ்சம் பரவாயில்ல, அரசியலில் கவனமாக இருங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதம் கவனமாக இருங்க. நாள் போனதே தெரியல, சீக்கிரமாக போயிடுத்து. கும்பராசிக்காரன் நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுமாறு கேட்டுக்கிறேன். சுபம். பன்னிரெண்டு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல, இப்போ ஏழு மாத காலம் ஓடிடுது, ஏழு மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் ஐந்து மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய கு என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், நூறு பர்சன்டேஜ் பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த நூறு பர்சன்டேஜில் எழுபது எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததற்கு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.